இந்த மூவியோட டைரக்டர் பின்னிட்டாரு. ஒரு சின்ன பட்ஜெட் படமா இருந்தாலும் படத்தோட கண்டென்ட் ரொம்பவுமே நல்லா இருந்தது. தமிழ் சினிமாவுக்கு இந்த மாதிரி கண்டென்ட் ஃபுல்லா ஒரு தரமான சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி தாராளமா வரலாம். இந்த வருஷம் வந்த பேய் படங்களிலேயே மிகவும் வித்தியாசமான ஒரு படம் தான் இந்த housemates. இத ஒரு பேய் படம் அப்படின்னு சொல்றதா இல்ல ஒரு காமெடி படம் அப்படின்னு சொல்றதா இல்ல சயின்ஸ் மூவின்னு சொல்றதா என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா பார்த்த வரைக்கும் வயிறு வலிக்க ரொம்ப நாள் கழிச்சு சிரிச்ச ஒரு திரைப்படம் இது. கிளைமாக்ஸ் சூப்பரா இருந்தது. இந்த மாதிரிலாம் புது பட கான்செப்ட் ஓட வரது ரேர் தான். ஒரு சில லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் நிஜமாகவே ரொம்பவே நல்லா இருக்குப்பா. சென்டிமெண்ட், காமெடி அப்படின்னு எல்லாத்தையும் கலந்த ஒரு கலவையா படத்தை கொடுத்திருக்காங்க. படத்தோட டைரக்டர் கண்டிப்பா பாராட்டி தீரணும். அதே மாதிரி காளி வெங்கட் அவங்க வைஃபா நடித்த அந்த அம்மா, அவங்க பையன், அந்த குட்டி பையன் எல்லாருமே சூப்பராவே நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல அன்லிமிடெட் காமெடி. இந்த பதினைந்து நிமிஷம் சீன் தான். இந்த குட்டி பையனோட ஒவ்வொன்னு சூப்பரா ரியாக்ஷன்ஸ். ரியாலிட்டி யூனிவர்ஸ் மற்றும் ஆல்டர்னேட்டிவ் யூனிவர்ஸ் இரண்டும் லிங்க் ஆகி ஒரு வீடு மாட்டிக்கிச்சு. அங்க நடக்கிற விஷயங்கள் தான் படத்தோட பிளஸ். காமெடி, சென்டிமெண்ட், த்ரில்லிங்னு எல்லாமே கரெக்டா செட் ஆயிருச்சு. லாஜிக் எதுவும் பார்க்காம என்ஜாய் பண்ணி பார்க்கணும்னா கண்டிப்பா இந்த படம் பார்க்கலாம். சிவகார்த்திகேயன் புரொடக்ஷன் என்பது தமிழ் சினிமாவில் நாட்டு மருந்து கடை போல் அவர்கள் தயாரிக்கும் படம் அனைத்தும் விலை கம்மியாகவும் குவாலிட்டி மற்றும் மக்களுக்கு ஆரோக்கியமான மெசேஜ் மற்றும் அனைவரையும் திருப்திப்படுத்துகிறது. housemates மிகவும் அழகிய படத்தை கொடுத்ததற்கு நன்றி. உங்களுக்கு டைம் இருந்தா கண்டிப்பா பாருங்க, நல்லா ஜாலியா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.